வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் வீட்டிலேயே சுலபமான முறையில் கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த கேக்கில் no oven, no maida, no சுகருங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற குக்கரை வச்சு கோதுமை மாவு நாட்டு சர்க்கரை சேர்த்து தாங்க இந்த கேக் செய்ய போகிறோம். வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கேக்கு தேவையான எல்லா பொருளுமே கலந்து வச்சுக்கலாங்க. அரை கப் ஆயில், வாசனை இல்லாத ஆயிலை எடுத்துக்கோங்க. Rice bran oil, sunflower oil, Gold Winner oil, இந்த மாதிரி வாசனை இல்லாத ஆயிலை எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். அரை கப் எடுத்துருக்கேங்க. 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு பால், தேவைப்பட்டால் கடைசியாக பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாங்க. 1.5 கப் அளவுக்கு பால் காய்ச்சி ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லத்தை துருவிங்க கூட சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரை வெல்லம் இல்லாட்டினாங்க நார்மல் வெள்ளை சர்க்கரையை அரை கப் அளவுக்கு எடுத்து நீங்கள் மிக்சி ஜாரில் பொடிச்சு சேர்த்துக்கலாம். குக்கரில் தாங்க பேக் பண்ண போகிறோம் கேக்கை. அதுக்கு குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் ஆகட்டும். கேக் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க அதில் வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க. நம்ம வந்து முன்னமெல்லாமேங்க மணல் இல்லாட்டினா உப்பெல்லாம் போட்டு சூடு பண்ணி அது மேலே வைப்போம். இப்போ அதெல்லாம் தேவையில்லைங்க. அடிகனமான பாத்திரத்தில், வெறும் பாத்திரத்தில் நம்ம சூடு பண்ணி கேக் செய்துக்கிட்டாலும் சரியாக வரும். இந்த மாதிரி ஸ்டாண்டோ இல்லாட்டி இந்த மாதிரி ரிங்கோ வச்சு நம்ம கேக் பேக் பண்ணிக்கிட்டால் போதுங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இதை சலிச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் சலிச்சுக்கலாங்க. இது கூட 5-6 ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். இது கூடவே சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நான் வெண்ணிலா எசன்ஸ்க்கு பதிலாக எனக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 teaspoon baking powder, இது எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாங்க. பொண்ணு சார் நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்கிறனால முன்னே ஒரு அரை கப் சேர்த்துனுங்க பால். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கேக் பேக் பண்ணுற ட்ரேயிலுங்க சுற்றிலும் எண்ணெய் தடவிங்க. நடுவில் பட்டர் சீட் போட்டு அது மேலே எண்ணெய் தடவி இருக்கேங்க. நான் முன்னமே செய்து வச்சுட்டேங்க. பட்டர் சீட் போட்டிருக்கேன். பாருங்கள், மாவு கலந்து வச்சது இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெந்து வரக்கு சரியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக கலந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டம் கலந்துடக்கூடாது. நல்லா வெந்து வரக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்து நம்ம வேக வச்சுக்கும் போது தான் அந்த 40 நிமிஷத்தில் நல்லா கேக் வெந்து வருங்க. இல்லாட்டி மாவாட்டம் இருக்கும். இப்போ கலந்து வச்ச கேக் கலவை கூட பொடியாக நறுக்கின முந்திரி பருப்பு, பொடியாக நறுக்கின பாதாம் பருப்பு, உலர்ந்த திராட்சை, இதெல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இந்த ட்ரேயில் அரைவாசி முக்கால்வாசி ஊற்றிக்கிட்டால் போதுங்க. நிறச்சி வலி வலி ஊற்றி வைக்கக்கூடாது. பேக் ஆகி உங்களுக்கு உப்பி வரும். பாருங்கள், கொஞ்சம் தட்டிக்கலாம், ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கேன். குக்கரில் சுற்றிலும் ஒட்டாமல் இந்த பாத்திரம் நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கணுங்க. 10 நிமிஷம் மீடியம் ஹை ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் செய்துட்டுங்க. அதுக்கப்புறம் தான் கேக் பேக் பண்ணுற ட்ரேயை உள்ளே வச்சுருக்கோங்க. இப்போ உள்ளே வச்சுட்டு லோ ஃப்ளேமில் 40லேருந்து 45 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கணுங்க. குக்கர் மூடியில் கேஸ் கட்டு மேலே விசில் இருக்கக்கூடாதுங்க.
லோ ஃப்ளேம் வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் பக்கம் வெந்திருக்குங்க. இது மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற பாதாம் முந்திரியை மேலாக போட்டு விட்டுடலாங்க. முன்னுமே போட்டால் உள்ளே போயிருங்க, அதனால தான் இப்போ மேலாக போட்டு விடுறேன். சும்மா சும்மா மூடியை திறந்து பார்க்கக்கூடாதுங்க. அந்த 40 நிமிஷம் பக்கம்தான் திறந்து பார்க்கணும். நான் இந்த பாதாம் முந்திரியை மேலாக போடுறதுக்கு வேண்டியதாங்க இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ 45 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுட்டேங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கில் குத்தி பார்க்கலாங்க. இதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒட்டுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷங்கிறது 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒட்டலைங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சூடாறின பிறகு நம்ம தேவையான சைஸ்க்கு நறுக்கி எடுத்துக்கலாங்க. தனியாக எடுத்து வெளியே வச்சிடலாம். கேக் 30 நிமிஷம் பக்கம் நல்லா சூடாற வச்சுட்டேங்க. இப்போ சுற்றியில் ஓரங்களில் நம்ம இந்த மாதிரி கத்தியால் லேசாக தள்ளி விட்டுக்கிட்டால் உங்களுக்கு சுலபமாக கேக் வந்துருங்க. இப்போ மேலாக இருக்கிற பட்டர் ஷீட் எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க கேக்கு. இப்போ அருமையான சுவையில் வீட்டிலேயே சுலபமான முறையில் குக்கரில் கோதுமை மாவு நாட்டு சர்க்கரை வச்சு கேக் அருமையான முறையில் செய்துட்டேங்க. பாருங்கள், ஒரு கேக் பிச்சு கட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக உங்களுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு வந்திருக்கு பாருங்க. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க கேக்கு. இதே முறையில் இதே அளவுகளோட கேக் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.